வளர்ச்சித்துறையிலேருந்து ஓஏ RC Driver posting எல்லாம் அப்ளை பண்ணியிருப்பீங்க. எல்லாரும் அப்ளை பண்ணிவிட்டு கால் லெட்டர் எல்லாத்துக்கும் ரிசீவ் ஆகிருக்குங்க. நிறைய கேண்டிடேட் இன்டர்வியூ கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. நீங்கள் இன்டர்வியூ முடிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி இன்டர்வியூ இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற கேண்டிடேட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் ஒவ்வொரு மாதிரி அப்ரோச் பண்ணாங்க. ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் ப போனோன்னுமே ஒரு கொஷின் பேப்பர் மாதிரி கொடுத்தா அதை ஆன்சர் பண்ண சொல்கிறாங்க. ஒரு சில டிஸ்ட்ரிக்ட் டேரெக்டாக இன்டர்வியூ ஃபார்மேட்டில் இருக்குங்க. அதனால் அந்தந்த டிஸ்ட்ரிக்டை பொறுத்தளவு உங்கள் டிஸ்ட்ரிக்டில் எப்படி அப்ரோச் பண்ணாங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்போ என்ன பண்ண போனாலும் இன்டர்வியூ சப்போஸ் டெஸ்ட் எடுக்க போனாலும் என்ன பண்ணாலுமே மே கமெண்ட் கேட்டு ஒரு மரியாதையாக ஹேண்டில் பண்ணுங்கள், ஓகேங்களா? எந்த ஒரு கொஷின் கேட்டாலும் ஃபேஸ் டு ஃபேஸ் ஆன்சர் பண்ணுங்கள். ப்ளஸ் அவங்க என்ன கொஷின் கேட்குறாங்களோ அந்த கொஷினுக்கான ஸ்டாண்டர்ட் ஆன்சர் மட்டும் சொல்லுங்கள். ரொம்ப சுற்றி வளைச்சு எந்த ஒரு ஆன்சரையும் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்காதீங்க. இப்போ ஒரு கொஷின் நான் கேட்குறேன்னா அந்த கொஷினுக்கு என்ன ஆன்சர் ஷார்ட்டாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு சிம்பிளாக அது அவங்களுக்கு ஓகே ஆகிற மாதிரி ஆன்சராக கொடுக்கணுங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஒரு கொஷின் ஒவ்வொரு மாதிரி கொஷின் அப் அப்ரோச் பண்ணுவாங்க. நான் ஒன் ஆர் டூ கொஷின் நான் சொல்கிறேன் பாருங்க. ஃபஸ்ட்டு ஓஏ கொஷின் நான் கேட்குறேன் பாருங்க. அலுவலக உதவியாளரின் பணி என்னன்னு சொல்லி கேட்குறேன். நீங்கள் அதுக்கு வந்து ரொம்ப யோசிக்கிற மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாதுங்க. அவங்களோட பணி என்ன, ஆஃபீஸை சுத்தமாக வச்சுக்கணும், மேலதிகாரிக்கு உதவி செய்யறது, ஃபைலை மெயின்டைன் பண்ணுறது, இதுதான் அவரோட முக்கியமான பணிகள். இது மாதிரி தெளிவாக நீங்கள் எக்ஸ்பிளனேஷன் பண்ணும்போது அவங்களுக்கும் உங்கள் மேலே ஒரு நல்ல அப்ரோச் இருக்குது, ஓகேங்களா? அதே மாதிரி தான் ஒவ்வொரு கொஷினையும் சொல்லும்போது அவங்க என்ன கொஷின் சொல்கிறாங்கன்னு சொல்லி கொஷினை புரிஞ்சுக்கிட்டே ஆன்சர் பண்ணுங்கள். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வேலிடு மார்க்கும் வருங்க. ப்ளஸ் உங்களுக்கு ஒரு கொஷின் பேப்பர் இது மாதிரி கொஷின் செட் கொடுத்து ஆன்சர் பண்ண சொன்னாங்களாலும் எந்த ஒரு பய பதட்டம் இல்லாமல் நீட்டாக பண்ணுங்கள். உங்ககிட்ட கொஷின் கேட்கும்போது எந்த ஒரு பய பதட்டம் இல்லாமல் நீட்டாக பண்ணுங்கள். உங்களுக்கு ச இதில் என்னென்ன சர்டிஃபிகேட் கொண்டு போக சொல்லிக்கிறாங்களோ எல்லா சர்டிஃபிகேட் ப்ராப்பராக கொண்டு போனால் ஆல்ரெடி நம்ம இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். மேக்ஸிமம் எல்லா போஸ்டிங்குமே உங்களோட டென் நீங்கள் எது வரைக்கும் எஜுகேஷன் முடிச்சிங்கன்னா அதுங்க கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அப்புறம் உங்களோட ஆதார், அதுக்கப்புறம் உங்களோட ரேஷன் கார்டு, இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ப்ளஸ் இன்னும் எக்ஸ்ட்ரா சர்டிஃபிகேட் என்னென்னு சொல்லி உங்களோட கால் லெட்டரில் வந்திருக்குங்க. அந்த சர்டிஃபிகேட் எல்லாம் வித் ஜ ஜெராக்ஸ் ரெண்டு செட் ஜெராக்ஸ் போட்டு கீழே வந்து உங்களோட சைன் ஒவ்வொரு ஜெராக்ஸ்லேயுமே ஒவ்வொரு சைன் போட்டுக்கோங்க, ஓகேங்களா? ஏன்னா செல்ஃப் அட்டஸ்டேட்டட் போட சொல்லி இருக்குது, அதனால் போட்டுக்குங்க. எதுக்கோ ரெண்டு செட்டு கொண்டு போய்க்கிங்க. மேக்ஸிமம் ஒரு செட்டு தான் இருக்குது, எதுக்கோ இன்னொரு செட்டு கொண்டு போகிறது ரொம்ப யூஸ்ஃபுல் தாங்க. அதனால் மறக்காமல் கொண்டு போய்க்கிங்க. நெக்ஸ்ட் உங்களோட டவுட் என்ன இருந்துச்சாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கொஷின் அவங்க என்ன கொஷின் கேட்குறாங்கன்னு சொல்லி அந்த கொஷின் கரெக்டான ஆன்சர் பண்ணுங்கள். சப்போஸ் ஃபஸ்ட்டு உங்களோட பேசிக் கொஷின் உங்களோட ப இப்போ ஓஏ இப்போ அப்ளை பண்ணிங்கன்னா ஓஏ ரிலேட்டடாக கொஷின் கேட்கலாங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் படி கேட்கலாம். இப்போ நான் இப்போ வந்து ஒரு ஸ்டூடெண்ட் மேக்ஸ் முடிச்சுக்கிறாங்க, maths related one or two question கேட்கலாம். அவர் வந்து ஹிஸ்ட்ரி முடிச்சுன்னா ஹிஸ்ட்ரி ரிலேட்டடாக ஒன் ஆர் டூ கொஷின் கேட்கலாம். இது போல் கொஷின் அப்ரோச் பண்ணலாம் மேக்ஸிமம். அப்புறம் உங்களோட ஊராட்சி ஊராட்சி பற்றி இருக்கிற அப்டேட் எல்லாம் மேக்ஸிமம் கேட்பாங்க. நீங்கள் வந்து ஒரு டிஸ்ட்ரிக், இப்போ கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டோட மாவட்ட தலை மாவட்ட ஆட்சியாளர் யார், அது மாதிரி கொஷின் கேட்கலாம். உங்களோட மாவட்டத்தில் எவ்வளோ ஊராட்சி உள்ளது, ஊர மாவட்ட ஊராட்சி எங்கு செயல்படுகிறது, இது போல் நிறைய டெக்னிக்கல் கொஷின் கேட்கலாம். தமிழ்நாட்டோட முதல்வர் யார், தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் யார், த தமிழ்நாட்டோட ஊரக வளர்ச்சித்துறையோட அமைச்சர் யாருன்னு சொல்லி இது மாதிரி கொஷின் பேசிக்காக ஜிகே கொஷின் நிறையா உங்களை கேட்கலாங்க. அதனால் அந்தந்த பேசிக் ஜிகே கொஷின் எல்லாம் நல்லா அப்ரோச் பண்ணிட்டு போங்க, அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட்டு நீங்கள் நிறையா பேர் கேட்குறது போஸ்டிங், நான் வந்து இப்போ ஓஏக்கு அப் அப்ரோச் பண்ணிங்கன்னா ஓஏ ரிலேட்டட் என்ன கொஷின் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஆல்ரெடி நம்ம நிறையா வீடியோ ப்ரொவைட் பண்ணிட்டோம். பேசிக்காக ஒன் ஆர் டூ கொஷின் நான் அப்ரோச் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு உங்களோட பணி என்னன்னு சொல்லி கேட்கலாம். அலுவலக உதவியாளரின் பணி என்ன, இது சாம்பிள் கொஷின் ஓகேங்களா. அடுத்தது அலுவலகத்தில் அலுவலகத்தில் ஒழுக்கம் ஏன் முக்கியம், இது மாதிரி கொஞ்சம் உங்களை ஐக்யூ லெவல் கொஷின் கூட ஒன் ஆர் டூ கேட்கலாங்க. இன் இன்வர்டு அவுட்வேர்டு ரிஜிஸ்டர் என்றால் என்ன, மேலதிகாரி உத்தரவை பின்பற்றுவது ஏன் முக்கியம் சொல்லி கேட்கலாங்க. அடுத்தது நீங்கள் வேலை நேரம் கடைபிடிப்பீர்களான்னு சொல்லி கேட்கலாம். மக்கள் அலுவ அலுவலகத்திற்கு வந்தால் எப்படி நடத்துவீர்கள், மக்கள் வந்து சப்போஸ் மேலதிகாரி இல்லாத சுச்சுவேஷன்லாம் வந்தாங்கன்னா நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்கலாம். அலுவலகத்தில் சுத்தம் பரா சுத்தமாக வச்சுக்கிறது எதுக்கு அவசியம் சொல்லி கேட்கலாங்க. ஒரு ஆவணம் காணாமல் போனால் எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க, உங்கள் வேலைக்கு ஏன் இந்த வேலைக்கு ஏன் நான் உங்களை தேர்வு செய்யணும்னு சொல்லி இது மாதிரி சில கொஷின் கேட்கலாம். இந்த கொஷின் மட்டும்தான் கேட்பாங்கன்னு இல்லைங்க, இது மாதிரி நிறைய கொஷின் கேட்கலாம். இது பேசிக் கொஷின் தாங்க. ப்ளஸ் உங்களோட சப்ஜெக்ட் கொஷின் இது மாதிரி என்ன வேணால் அப்ரோச் பண்ணலாம். நீங்கள் எந்த ஒரு கொஷின் ஆன்சர் பண்ணும்போது க தெளிவாக ஃபேஸ் டு ஃபேஸ் ஆன்சர் பண்ணுங்கள். ப்ளஸ் எந்த ஒரு பய பதட்டம் இல்லாமல் ஆன்சர் பண்ணணும், அது ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட்டு அதே போல் ஆர்சி போஸ்டிங் பற்றி பார்த்தலாம். ஆர்சி போஸ்டிங்கிற ரெக்கார்டு கிளர்க்குங்க. ரெக்கார்டு கிளர்க்கோட முக்கியமான பணிகள் என்னன்னு சொல்லி கேட்கலாம். ஒரு கோப்பை ஒரு ஃபைலை எப்படி மெயின்டைன் பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்கலாம். அடுத்தது ஃபைல் மூவ்மெண்ட் ரிஜிஸ்டர்னா என்னன்னு சொல்லி கேட்கலாம் கேட்கலாங்க. மேலதிகாரி கோப் மேலதிகாரி வந்து ஃபைலை தொலைச்சிட்டாருன்னா நீங்கள் அந்த சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்கலாம். உங்களுக்கு கம்ப்யூட்டரெல்லாம் யூஸ் பண்ண தெரியுமான்னு சொல்லி கேட்கலாம். கம்ப்யூட்டரில் ஃபைல்ஸ் எல்லாம் சேமிச்சு வைக்கிறதுல என்ன என்ன யூஸ் இருக்குன்னு சொல்லி அது மாதிரி கேட்கலாங்க. ஆர்சி போஸ்ட்டுக்கு எதுக்காக விண்ணப்பித்தீர்கள்னு சொல்லி இது மாதிரி கொஷின் கூட உங்களை அப்ரோச் பண்ணலாங்க. அடுத்து டிரைவர் டிரைவர் போஸ்டிங் நிறைய பேர் கேட்குறீங்க. டிரைவர் போஸ்டிங் பொறுத்தளவு உங்களுக்கு டிரைவிங் ஸ்கில்லை பற்றி தான் நிறைய கொஷின் கேட்பாங்க. ப்ளஸ் உங்களை டிரைவிங் மேக்ஸிமம் ஓட்ட சொல்லுவாங்க. அது டிரைவிங் ஸ்கில்லை பற்றி நிறைய கொஷின் கேட்பாங்க. உங்ககிட்ட என்ன டிரைவிங் லைசன்ஸ் இருக்குது, எவ்வளோ இயர்ஸ் வந்து அனுபவம் இருக்குது, இது போல் நிறைய கொஷின் கேட்கலாங்க டிரைவிங் ரிலேட்டடாக. ஏன்னா சாலை விதிகளை ஏன் பின்பற்றுறது ரொம்ப முக்கியம், சீட் பெல்ட் ஏன் போடணும், இது மாதிரி நிறைய கொஷின் டெக்னிக்கலாக டிரைவர் போஸ்டிங் பற்றி கேட்கலாம். அது நீங்கள் ஈஸியாக அப்ரோச் பண்ணிடுவீங்க. ஏன்னா டிரைவர் போஸ்டிங் போது உங்களுக்கு சாலை விதிகள் ரொம்ப நல்லா தெரியுங்க. அதனால் அதையும் நீங்கள் ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடுவீங்க.
முக்கியமாக இன்டர்வியூ போகும்போது எல்லா சர்டிஃபிகேட் ப்ராப்பராக இருக்கான்னு சொல்லி ஒன் டைம்க்கு ரெண்டு டைம் செக் பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மறக்காமல் செக் பண்ணாமல் போயிடாதீங்க. நெக்ஸ்ட்டு வாகனத்தை ஓட்டும் போது முக்கியமான விதி என்னன்னு சொல்லி கேட்கலாங்க. வாகன வாகனம் பழுதானால் அது எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்கலாம். அரசு வாகனத்தை எப்படி பராமரிப்பீங்க, ஆக்சிடென்ட் நடந்தால் என்ன செய்வீங்கன்னு சொல்லி கேட்கலாங்க. வாகன பராமரிப்பு எப்படி செய்வீர்கள், உங்களுக்கு என்னென்ன வாகனம் ஓட்ட தெரியும், இது மாதிரி கொஷின் எல்லாமே கேட்கலாம். இதெல்லாம் பேசிக் கொஷின் தாங்க. இந்த கொஷின் தான் அப்ரோச் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு இன்டர்வியூ முடிஞ்சிச்சா உங்களுக்கு என்ன மாதிரி கொஷின் அப்ரோச் பண்ணாங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற கேண்டிடேட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ப்ளஸ் ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் கொஷின் கொடுத்து ஆன்சர் பண்ண சொன்னாலும் ஆன்சர் பண்ணுங்கள். எந்த ஒரு பய பதட்டம் இல்லாமல் நீட்டாக பண்ணிட்டு வாங்க. எல்லாத்துக்கும் ஆல் the பெஸ்ட்டுங்க. மறக்காமல் உங்களோட இன்டர்வியூ எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் ஜிகே கொஷின் நிறையா தெரிஞ்சுட்டு போங்க. ஓகேங்களா? Thank you guys.